வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தினந்தோறும் நமது சேனலிலே பதிவிடக்கூடிய இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை அதன் பிரகாரம் கடைபிடித்து தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு சொல்லிவிட்டு அதன் பிறகு வீடியோ பதிவினை முழுவதுமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள். ஆகவே நாம் அனைவரும் அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு நீராடிவிட்டு நமது அருகாமையில் உள்ள கோவிலுக்கு சென்று அங்கு உள்ள சுவாமியை, இறைவனை வணங்கி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொண்டு வர வேண்டும். அதுவும் அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக. இரண்டாவதாக, இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும், ஏன்னா இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் என்பது பேடை மாதம், மனிதர்களுக்கு பேடை மாதம். ஆகவே நாம் அனைவரும் நமது காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் எல்லா வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை எதையுமே கண்டிப்பாக நிச்சயம் செய்யக்கூடாது. ஆனால் மார்கழி மாதம் தனுர் மாதம் தனுர் மாதம் ஒன்பதாம் நாளாகிய இந்த நாளிலே இன்றைய நட்சத்திரத்திலே ஜனனம் எடுத்த பிறந்த அனைவரும் தங்களது பிறந்த நாளை, அது அப்தபூர்த்தியாக இருக்கட்டும், மற்ற பிறந்த நாட்களாக இருக்கட்டும், சட்டேத பூர்த்தி, பீமரத சாந்தி மற்றும் சதாபிஷேகம், சொர்ணாபிஷேகம் ஆகிய பிறந்த நாட்களை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அதற்கு எந்த விதமான திதி வார நட்சத்திர தோஷங்கள் யோகங்கள் ஓரைகள் எதுவுமே கிடையாது. கரிநாள் எதுவுமே கிடையாது. பிறந்த நாள் இன்றைக்கி வந்து துண்ணா இன்றைக்கி கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அது அமாவாசையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி அக்ரஹாயன மாதம் மார்கழி மாதம் தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினி ருது ஹேமந்த ருது. மாசமானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது நவம்யாம் நவமி திதி முப்பத்தி ஆறு நாழிகை பத்து வினாடி இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது நவம்யாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவிகள் சூராயமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே நவம்யாம் நவமி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், நமது குடும்பத்தில் இறந்தவர்கள் அந்த இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தையும் நிச்சயமாக இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும்.
அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்ற அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம். இன்றைய வாசரமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்த நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரம் பதினெட்டு நாழிகை இருபத்தி ஆறு வினாடி, பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். இந்த இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதுமே தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தின தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நாம் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதே மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள் அன்வஷ்டகா கரிநாள். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாள். ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி வரை.
நல்ல நேரமானது என்ற தனுர் மாதம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள் மற்றும் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி பதினைந்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்புரோட்டதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்புரோட்டதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்புரட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி பத்து நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து.